ஓட்டு திருட்டு குறித்து தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து எந்த ஒரு விளக்கமும் இதுவரை கொடுக்கவே இல்லாததுனால இந்த தேர்தல் ஆணையர்கள் அத்தனை பேர் மீதுமே எதிர்க்கட்சிகள் நாங்கள் அனைவரும் இணைந்து ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனை ராஜ்யசபாலே லோக்சபாலே கொண்டு வர போறோம். வெறுமனே இம்பீச்மெண்ட் மோஷன் மட்டும் கிடையாது, லீகல் முறையிலுமே உச்சநீதிமன்றத்திலையுமே அவர்கள் மீது நாங்கள் வழக்கு தொடர போகிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டாக 20 கட்சிகள் சேர்ந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் இம்பீச்மெண்ட் மோஷனை பார்த்துடலாம். பொதுவாகவே தேர்தல் ஆணையரை வந்து நீங்கள் வந்து நீக்கம் பண்ணணும் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை நீங்கள் எப்படி நீக்கம் பண்ணுவீங்களோ அப்படி தான் நீக்கம் பண்ணணும். ஆர்டிகல் 324 செக்ஷன் 5 என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜையோ அல்லது தேர்தல் ஆணையரையோ நீக்கணும் அப்படின்னா அதற்கு வந்துட்டு லோக்சபால 100 எம்பிக்களாவது ஒரு தீர்மானத்தில் ஆதரவாக கையெழுத்து போட்டு கொடுக்கணும், அல்லது ராஜ்யசபாவில் வர்றீங்கன்னா 50 எம்பிக்களாவது குறைஞ்சபட்சம் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். இப்படி அவங்க கொண்டு வரக்கூடிய இம்பீச்மெண்ட் மோஷனை அங்க இருக்கக்கூடிய சபாநாயகர் ஏற்றுக்கொண்டு அதன் பின்பு அவர் 3 பேர் கொண்ட கமிட்டி அமைப்பார். இந்த 3 பேர் கொண்ட கமிட்டியில் யார் யார் இருப்பாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துறை தலைமை நீதிபதி இருக்கலாம், அல்லது உச்சநீதிமன்றத்தில் ஏதேனும் ஒரு நீதிபதி இருக்கலாம். இரண்டாவது ஆளாக யார் இருப்பாங்க அப்படின்னா ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இருக்கலாம். மூன்றாவதாக யார் இருப்பாங்க அப்படின்னா சபாநாயகர் நியமிக்கக்கூடிய ஒரு சட்ட வல்லுநர் இருக்கலாம். இந்த 3 பேரும் இணைந்து சம்பந்தப்பட்ட குற்றம் சாட்ட நபர்களை வந்து விசாரிப்பாங்க. விசாரித்து அவர்கள் மீது தவறு இல்லை என்றால் தவறு இல்லை என்று ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க, அதோட அது முடிஞ்சிடும். தவறு இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை parliament ல வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டு இரு அவையும் விவாதித்து அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜையோ ஹைகோர்ட் ஜட்ஜையோ அல்லது வந்துட்டு எலெக்ஷன் கமிஷனரையோ வந்து நீக்குவாங்க. இப்போ கூட 2 நீதிபதிகளுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதுல ஜஸ்டிஸ் வர்மாவுக்கு எதிராக ஒரு கமிட்டியும் வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. இப்படிதான் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையரை நீக்கக்கூடிய அந்த சட்ட வழிமுறை என்பது இருக்கு. அப்ப இந்த ஆர்டிகல் 324 தான் rahul gandhi பயன்படுத்த இருக்கிறார்.